உலகத்தையே சுற்றி வந்த டைட்டானிக் கப்பல் இப்போ நம்ம ராமநாதபுரத்துக்கு வந்திருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமான டைட்டானிக் கப்பலில் அந்த மூலையில் ரோஸும் ஜாக்கோ கை நீட்டி அந்த காற்று வாங்கிட்டு இருக்க மாதிரி சீனை நம்ம மகரம் பொட்டில் இங்கே இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல
எனக்கு சந்தோஷமாக இருக்குது மக்களை பார்த்தோன்னே.
முடியும். இந்த ஒரு ஃபெஸ்டிவல் என்ன சொல்றாங்கன்னா நம்மளுக்கு பக்ரீத் வரைக்கும் நடக்கும். மே மாதம் ஃபுல்லாக ராமநாதபுரம் மக்கள் கொண்டாடி தீர்க்கிறதுக்கு ஒரு அருமையான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மகரம் பொட்டில் சூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நூறுக்கு மேற்பட்ட கார்கள் நிற்க முடியும், ஐநூறுக்கு மேற்பட்ட பைக்குகள் நிற்க முடியும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான இடவசதியோட கூடின ஒரு பெரிய டைட்டானிக் கப்பல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைட்டானிக் கப்பலோட பேக்ரவுண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இதை ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட அறுபது நாளுக்கு மேலே ஆச்சுன்னு. ஸோ அந்த அளவுக்கு தத்ரூபமான டைட்டானிக் கப்பலுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்துச்சு, அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது எல்லாத்தையுமே நேச்சுரலாக நம்ம பார்க்குற அளவுக்கு ஒரு சூப்பர் செட்டிங் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராட்டினங்கள், தின்பண்டங்கள், கடைகள் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸு. ராமநாதபுரம் மக்கள் இந்த கோடை விடுமுறைக்கு வெளியூருக்கு போக தேவையில்லை, என்ஜாய் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு இடத்த இங்கே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து பார்த்தோம்னா அந்த பனிப்பாறைகளில் மோதி தான் அந்த டைட்டானிக் கப்பல் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பனிப்பாறையில் அப்படி கூலாக கழுத்துட்டோம்னா அவங்க வந்து டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஸோ டிக்கெட் வாங்கின கையோட அதுக்கப்புறம் நீங்கள் வர்ற இது சிவப்பு கம்பள வரவேற்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராஜ மரியாதையோட அண்ணன் செக்யூரிட்டி அண்ணன் நம்மளை welcome பண்ணுறாரு. நான் வாங்க, நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நான் கப்பல் எப்படி நல்லா இருக்கா? எப்படி அலோட் பிளேயரில் வந்து பார்த்தோம்னா மக்கள் எல்லாரும் கப்பல் மேலே ஏறுவாங்க. ஜாக் ரோஸ் கடைசி அப்படி ஒரு சீனில் ஓடிக்கிட்டு இருப்பாரு. ஸோ நம்மள ஓடி மேலே வந்துட்டோம். வாவ், அந்த பிஜிஎம் மியூசிக் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த ஒரு பாயிண்டில் தான் அவங்க எல்லாரும் கடற்கரை வேடிக்கை பார்க்குற பாயிண்ட் எல்லாமே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. டைட்டானிக் கப்பலுக்கு உள்ளே ஏறிட்டோம். கடல் அலையை தாண்டி நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் the point, உள்ளே வரும்போது அந்த டைட்டானிக் கப்பல் வீட்டுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு எல்லாமே அப்படியே பக்காவாக கேப்சர் ஆகிருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம ராமநாதபுரத்தில் அறிமுகப்படுத்தினது சாய்ராம் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தோன்னா ராமநாதபுரத்தில் பொழுதுபோக்கு அம்சங்கள் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணுறாங்க. அப் டு தொண்டி தேவகோட்டை வரைக்குமே இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமுமே அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டோர், அதாவது நம்ம அறைகள் ஒவ்வொன்றும் எங்கே இருக்குமென்னு சொல்லிட்டு உள்ளே போய்கிட்டு இருக்கோம். டைட்டானிக் கப்பலில் கிட்டத்தட்ட நானூறு அறைகளுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஸோ டைட்டானிக் கப்பல் ரூம்லாம் தாண்டி உள்ளே வந்துட்டோம்னா ஸோ இவர் யாருன்னே தெரியல. இதுதான் நம்மளுடைய தங்க தலைவி, தியாக தலைவி ரோஸ். இவங்க தான் அந்த டைட்டானிக்கோட ஒரு ஹீரோயின், தலைவர் ஜாக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன். இவர் படம் ஆரம்பிச்சிருந்து முடிகிற வரைக்கும் இதே சீனில் தான் இருப்பார். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தான் வந்து அந்த சீரியலில் அந்த நாடகத்திலே ஒரு மிகப்பெரிய வில்லி. ரோஸையும் ஜாக்கையும் சேர விடாமல் இருப்பாங்க. இவங்க ஃபோட்டோலாம் நச்சுன்னு வச்சிருக்காங்க. இங்கே ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இவருமே அந்த கப்பல் ஓட்டுற ஒருத்தர் தான். அந்த மாதிரி நிறையா இது போட்டிருக்காரு. நம்மளுடைய ரோஸோட வெளிநாட்டு மாப்பிள்ளை இவர் தான். ஜாக்கி ரோஸ் இவர் தான் ஒன்றா சேர விட மாட்டார். இப்படி உள்ளே வரும்போது டைட்டானிக் படத்தையே ஃபீல் பண்ண முடியும். கப்பல் கவுந்தாலும் கழுத்தில் கிட்டாரை வச்சு ஒரு வாசிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு தலைவர் வேற லெவலு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டு உள்ளே நல்லதுக்கு ஒரு நல்ல ஃபீலாக நல்ல வைப்பை வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க. அப்படியே திருப்பி நம்ம கேப்டன்டே வந்துட்டு இன்னும் நம்மளை பார்த்து முறைச்சிட்டு இருக்காப்ல. வாவ் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்மரிஸான இடம்னா இதுதான் அந்த டைட்டானிக் கப்பல். அந்த டைட்டானிக் கப்பலுக்காரர் கூட இப்படி செஞ்சிருப்பாரான்னு தெரியல. அண்ணன் ஸ்ரீராம் அண்ணன் உதயகுமார் அண்ணன் அதை விட சூப்பராக செஞ்சிருக்காரு. அது உள்ளதான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்க ஒரு சூப்பரான இடம். டைட்டானிக் படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நேரில் போகணுன்னு ஆசைப்பட்டவங்க அசால்ட்டாக பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இதுக்குள்ளே வந்து இது ஒரு டைனிங் ஹாலு. அப்படியே நேராக உள்ளே போக நினைப்போம், ஆனால் போகாது. இதோட செவரு முடிஞ்சிருச்சு. ஸோ சூப்பர் சூப்பர்னு சொல்ல முடியும். அப்படியே இறங்கி உள்ளே போய் அங்கே என்ஜாய் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்ஜாய் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். இப்படி தான் அந்த படத்தில் வந்து குதிச்சு உள்ளே வந்துகிட்டு இருப்பாங்க. மாதிரி சூப்பராக இருக்குது உள்ளே வந்த ஃபீலு. இதுக்குள்ளே வந்து அந்த பெரிய பெரிய தூண்கள் வச்சு இதுக்கு மேலேயுமே இன்டீரியர் லைட்டு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் லைட்டு நீங்கள் பண்ண தானே?
ஆமாம், நம்ம தான் பண்ணோம். light full light செம்ம தான் பண்ணோம்.
Full light setting பண்ணீங்க தான் இல்லை எப்படி?
இது இது மாலா ரேடியோஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம இது சின்ன கடை பக்கத்தில் இருக்குது. நம்ம வருஷம் ஃபுல்லாக நம்ம தான் நம்ம அண்ணனுக்கு நல்லா நீட்டாக சிறப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓ லைட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம்.
லைட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர்ண்ணே, வேற லெவலில் பண்ணிருக்கீங்க.
வேறு லெவலில் இருக்குது. இதோட நம்ம பிரம்மாண்டம் பண்ணுவோம் எல்லாமே.
ஓகேண்ணே, ஓகே ஓகே.
ஆமாம், பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து என்ன செட்டு கொடுத்தாலும் பண்ணி கொடுத்துருவீங்க.
என்ன செட்டப் கொடுத்தாலும் நேச்சுரலாக நிப்பாட்டுற மாதிரி நம்ம லைட்டிங் செட்டப் நல்லா செஞ்சு டெக்னாலஜிக்கு வந்துருச்சு ஃபுல்லாகவே.
ஓகே, அந்த அளவுக்கு ராமநாதபுரத்தில் டெக்னாலஜி வந்துருச்சு. சூப்பர்ண்ணே சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. அண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா பேக்ரவுண்ட்லையும் ஒரு இங்கிலீஷ் சாங்கை தான் ஓட விட்டுருக்காரு. ஸோ இங்கிலீஷ் சாங் ஓட விட்டுருக்கறனால நம்ம வந்து அந்த டைட்டானிக் கப்பல் போகிற மாதிரி இருக்கும். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா மக்கள் வந்துட்டாங்க. ஸோ டைட்டானிக் கப்பல் இவங்களாம் ஏற்றி கொண்டு போய் ஸ்ரீலங்காவில் இறக்கி விடுறதா என்னன்னு தெரியல. அப்படியே வரிசையாக வந்துட்டு இருக்காங்க. ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இது என்ன கப்பல்?
டைட்டானிக்.
டைட்டானிக் பார்த்துருக்கீங்களா? டைட்டானிக் என்ன இருக்கும்?
ஆ,
டைட்டானிக் படத்தில் என்ன இருக்கும்?
நிறைய சீன்ஸ் இருக்கும்.
நிறைய சீன்ஸ் இருக்கும். அதில் எந்த சீன் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. கையில் லைட் இருக்கு, பார்த்து போயிட்டு வாங்க. செல்ஃபி கேமரான்னு சொல்லுவாங்க. சமீப காலமாக இது எல்லா இடங்கள்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் சுற்றி நீங்கள் வீடியோ எடுக்கலாம். இந்த படத்தில் ஒரு ஹைலைட்டான சீன் வரும்போது ரோஸை வந்து ஜாக் இந்த சீனில் தான் பார்ப்பார். கையில் டைரியெல்லாம் வச்சிருப்பாரு. ஸோ அதோட தான் வந்து இந்த ஒரு சீனை வச்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து அந்த லைட்டிங்ஸ்லையும் கேமராஸ் பார்த்துட்டு இருக்காங்க. வேற லெவல் வேற லெவல் சொல்லிட்டு இந்த ஒரு ஓப்பனிங்கை பார்த்துட்டோம். அப்போ அந்த எல்லோ லைட் இன்டீரியர்ஸ் நம்ம பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்தோம்னா நல்ல ஒயிட் லைட் பண்ணியிருக்காங்க, வார்ம் ஒயிட் அப்படின்னு. இந்த குரூப் தான் வந்து அந்த மியூசிக் போடுற குரூப்பு. வயலின் கடைசி வரைக்கும் வாசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒரு இடங்கள்ல வந்து ரோஸ் ஜாக் உட்காந்து நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த சீனில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு சீனில் ரோஸை வந்து அவர் படம் வரைவார். அந்த கழுத்தில் ஒரு செயின் இருக்கும். அந்த செயின் அண்ணன் அங்கே போய் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. இது முழுக்க முழுக்க கோகினூர் டைமண்ட் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இடம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் காலத்தில் இருந்த அந்த ஓவியங்கள் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க. மேலே உள்ள விட்டமுமே மாசாக இருக்குது. ஸோ இந்த டைட்டானிக் கப்பலோட வரலாறுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் பசிபிக் கடலில் இது போச்சுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு பேசஞ்சர்ஸோட ரொம்ப ஒரு சொகுசான கப்பலாக உலக லெவலில் சூப்பராக சுற்றி வந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தோன்னா பனிப்பாறைகள் ஏற்பட்ட ஒரு மோதல்னால இந்த ஒரு கப்பல் வந்து உடஞ்சி செதஞ்சு உள்ளே இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு பிறகு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடி ஆழம் வரைக்குமே ஒரு நீர்மூழ்கி கப்பல் எடுத்துகிட்டு இவங்க உள்ளே போனாங்க, ஓசன் கேட் அப்படின்னு. ஸோ ஒரு குரூப் எல்லாமே போய் அவங்க எடுத்த ஃபோட்டோவில் அந்த கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்னாடி சிதஞ்சிருந்த அந்த டைட்டானிக் கப்பல் இப்போ இந்த கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ், இந்த தகவல்கள் எல்லாமே இந்த இடத்துல தெல்ல தெளிவாக இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஓசன் கப்பல், டைட்டானிக் கப்பல் வந்து எப்படி இருந்துச்சு, அதுக்குள்ளே என்னென்ன வச்சுருந்தாங்க, அந்த புகைப்போக்கிகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப தத்ரூபமாக வச்சுருக்காங்க. ஸோ கேப்டனு, அதுக்கப்புறம் வைஸ் கேப்டனு, அதுக்கப்புறம் அந்த காரு, இது எல்லாமே நச்சுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ராமநாதபுரம் மக்களே. நீங்கள் வந்து டைட்டானிக் கப்பல் உங்களை தேடி வந்திருக்கு. இதையும் தாண்டி உள்ளே போயிட்டோம்னா நிறைய ஊஞ்சல்கள், விளையாட்டுகள், தின்பண்ட கடைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. உள்ளே போவோம். ஸோ இந்த இடத்துல வந்து லைட்டிங்ஸ், சவுண்ட்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மாலா ரேடியோஸ் யாதவரத்து ராமநாதபுரம்னு. ராமநாதபுரத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் அண்ணன் லைட்டிங்ஸ், ஆடியோஸ்லாம் பக்காவாக பண்ணியிருப்பாரு. ஸோ நம்ம டைட்டானிக் கப்பலை பார்த்துட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள் தான் வந்திருக்கோம். சேலம் கலக்காம அண்ணன் வந்து பஞ்சு மிட்டாய் கடை வச்சிருக்காரு. உள்ள சுற்றி அண்ணன் எவ்வளோண்ணே எவ்வளோ பஞ்சு மிட்டாய்?
நாற்பது ரூபா.
வெறும் நாற்பது ரூபாய்க்கு அண்ணன் எவ்வளோ பெரிய பஞ்சு மிட்டாய் தர்றாரு. டைட்டானிக் கப்பலில் கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அடுத்து பார்த்துட்டோம்னா உள்ளே போனோம்னா இது ஒரு ஃபேன்சி ஸ்டோரு. ஸோ இளம் பெண்கள், அதுக்கப்புறம் பெண்கள் எல்லாத்துக்குமே தேவையான ஒரு ஃபேன்சி ஸ்டோர் கடை தான் அது ஃபுல்லுமே வச்சுருக்காங்க. நிறையா ஸ்டால்ஸ் போட்டிருந்தாலும் மக்களோட கூட்டம் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அந்த காதை மாட்டுறது, அதுக்கப்புறம் கையில் மாட்டுறது, ஐப்ரோ பென்சிலு, இது வரைக்குமே சூப்பராக வச்சுருக்காங்க. இதுலேருந்து ஊக்கு வரைக்குமே கிடைக்கணே எல்லாமே இருக்குண்ணே.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
சூப்பர், நல்லா செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. ஓகேண்ணா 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 ஆஃபரில் ஆஃப் ப்ரைஸ் தான்.
ஆமாம், சந்தோஷப்பட்டு வாங்கிட்டு போகிறேன். எல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கு. ஆமாம், எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா ஓகே, நம்ம ஃபோன் பேலாம் வச்சிருக்கீங்க. ஓகேண்ணா, காசு இல்லைன்னு கவலைப்படாதீங்க, ஃபோன் பேல மட்டும் போயிட்டே இருங்க. அண்ணங்களே பார்த்து முடிச்சு பிக்கல்ஸ் அப்படின்னு அவர் சேட்டு நினைக்கிறேன். அவர் சேட்டு சாப்பிடணும் ஸ்வீட்டுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக வச்சிருக்காரு. பையா அண்ணே சேட்டாண்ணே அண்ணே முன்னா சேட்.
முன்னா முன்னா
ஓகே, முன்னா சேட் ராஜஸ்தான்ல இருந்து ஊரே அப்புறம் அள்ளிட்டு வந்துட்டாரு. எப்படி வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. அது மாங்காய் இருக்கா, பொண்டு இருக்கா, சில்லி இருக்கா, நார்த்தங்காய் இருக்கா, தேன் நெல்லிக்காய், இழந்த பழம் எல்லாம் ஐம்பது வெரைட்டி.
ஆ ஆ ஆ ஆ அதேதான் அதேதான் ஐம்பது வகையான வெரைட்டி அச்சஸ் எல்லாம் தாய்மார்கள் கைமணம் மாறாம ராஜஸ்தான்ல செஞ்சு ட்ரெயின்ல எடுத்து எடுத்துட்டு வந்து இறக்கிட்டாப்ல. இது தேன் நெல்லியா?
ஆ இது தேன் நெல்லிக்காய்
வாவ் சூப்பர், வேற லெவல்ல வச்சிருக்காப்ல. தேன் நெல்லி, அதுக்கப்புறம் மாங்காய்.
மாங்காய் இருக்கா, அது குட்டி மாங்காய் வருது, குட்டி மாங்காய்.
ஆ மாங்காலே குட்டி மாங்காய் வரைக்கும் வச்சிருக்காப்ல. வேற பூண்டு ஊறுகாய். பூண்டு ஊறுகாய்னா இப்படி பண்ணணுங்க, முழு பூண்டு இருந்தாதான் அது ஊறுகாய். இதுன்னு
அது பூண்டு பெப்பர் சில்லி மசாலா.
அடாடாடாடா சிக்கன் பெப்பர் மாதிரி இறக்கிருக்காப்ல. வேற வா மிளகா ஊறுகாய் வச்சிருக்காப்ல, பாவக்காய் ஊறுகாய் வச்சிருக்காப்ல.
சில்லி ஊறுகாவா? பாவ
எவ்வளவு நாள் வரைக்கும் தலை இது?
ஆறு மாசம், ஆறு மாசம் கேட்டு போனேன்.
ஆறு மாசம் வரைக்கும் கேரண்டி கொடுக்குறீங்க. ஆறு மாசத்துல கெட்டு போச்சுன்னா தலைவர்கிட்ட கொடுத்தா மாத்திக்கிறலாம். மாசான ஒரு ஊறுகாய் கடை ராம்நாட்டில் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
மாதிரி சித்தாரோட பக்கத்தில்.
நம்ம சித்தார் ரோட்டு பக்கம் டிராவல் அரை மணி நேரம் ஆகுமே, சுற்றி பார்க்க வந்துருக்கீங்க.
ஆ, பதினஞ்சு கிலோமீட்டர் தான் பயில.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ ராம்நாட்டில் இந்த மாதிரி போட்டு தான் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆமாம், வரணும்.
தம்பி நல்லா இருக்கு.
சின்ன வெங்காயம்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ
இந்த மாதிரி வெட்டி உள்ளே போட்டுட்டு ரோப்பு தான் உங்களுக்கு. நாலு கிலோ எழுதிங்கன்னா நல்லா ஈஸியாக வேலை முடிச்சிடலாம். தோசைக்கு, ஆம்லேட்டுக்கு, முட்டை பொரியலுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு.
ஆ ஆ
கரண்ட் இல்லாத மிக்சி, கையறுக்காத கத்தி, இந்த மாதிரி இழுத்தீங்கன்னாவே போதும், அவ்வளோதான்.
என்ன அண்ணே உண்மைதானா? அதே தான் அதே தான். ஆ
நீங்கள் ஆனியன் தோசைக்கு, ஆம்லேட்டுக்கு, முட்டை பொரியலுக்கு, சட்னிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வேற லெவலில் இருக்கீங்களே.
மாடல் மூணு நாலு மாடல் இருக்குது பாருங்கள். டீ கரை, பால் பொங்குறது, இந்த மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும்.
ஆ ஆ
நம்ம சோப்பு சோப்பு ஆயில் எதுவுமே போட தேவையில்லை. வெறும் தண்ணியில் டிக் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பாஞ்ச் அந்த மாதிரி புழிஞ்சிருங்க.
ஆ
நல்லா புழிஞ்சிட்டு லைட்டாக டச் பண்ணிங்கனாலே எல்லாமே ஆயில் கரெல்லாம் க்ளீன் ஆயிரும். தொட்டு பாருங்கள், ஒரு பர்சன்ட் ஆயில் இருக்காது, தண்ணி இருக்காது.
அண்ணன் சொன்னது உண்டு. ஆ
ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும்.
ஆ
நம்ம நார்மலாக வீட்டில் போர்ட்டிக்கோல மாட்டிக்கலாம், கார்டனில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ சென்சார் வித் சோலார்.
சென்சார் வித் சோலாரு. பகலில் சார்ஜ் ஏற்றிக்கிறோம், கரண்டில் அது கரண்ட் போட தேவையில்லை, நம்ம சோலார்லேயே சார்ஜ் ஏற்றிக்கிறோம்.
ஆ ஆ ஆ
இருட்டாயிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும்.
Super super. ஓ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாண்ணே.
பதினஞ்சு அடி வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், ஒற்றை அடிக்கிறதுக்கு ஒற்றை பக்கத்து வீட்டுக்கு அடிக்கணும்னா அடிச்சுக்கலாம்.
பக்கத்து வீட்டுக்குள்ள போயிடாது.
அங்கேருந்து மணிக்கு
இங்க இருந்து பக்கத்து வீட்டில் அடிக்கணும் அடிச்சுக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். ஓகே ஓகே. என்ன ரேட்னு?
பெண்ட் பண்ணால் பெண்ட் பண்ணிக்கலாம்.
வாவ்.
நானூறுரூவா விற்கிற வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தரோம்.
Muthalaamman pants and toys தலையோட இது ரெண்டாவது கடை. அப்படியே உள்ளே போனோம்னா கிச்சன் ஐட்டம்ஸ் நிறையா வச்சிருக்காப்புல. அந்த உப்பு புளி போடுறதுலேருந்து அதுக்கப்புறம் கிளாஸ் கண்ணாடி வரைக்குமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு பொருட்காட்சினா இந்த பொருள்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதை வச்சிருக்காங்க. அதனால இங்கே கடல் அலை போல கூட்டம் வந்துருச்சு. தலை என்ன சொல்றாருன்னா, எதை எடுத்தாலும் பத்து ரூபா தான், எங்கிட்டு போனாலும் பத்து ரூபா தான்னு. அந்த அளவுக்கு கூட்டம் உள்ளே இருக்கிறதுனால நம்ம தூரம் உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியல.
Ramnad தான்
Ramnad தான். இந்த எக்ஸ்பிரஸ் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ
ஆனா உள்ள என்ன என்ஜாய் பண்ணிட்டாங்க, செலவு பண்ணலாம்.
அவங்களுக்காண்டி எவ்வளோ நாள் செலவு பண்ணலாம். இந்த கடையில் எப்படி விலையில எப்படி இருந்துச்சு?
ஆ, comfortable, நல்லா இருந்துச்சு.
Okay okay. Muthalamman fancy store நல்ல கடைன்னு சொல்றீங்க. இல்ல தலை காசு அக்கடை செட் பண்ணி வச்சிருந்தீங்களா?
ஆமா, நல்லா இருந்துச்சு.
தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா.
ஆ, thanks.
டைட்டானிக் அப்புறம் நிறைய கடை போட்டிருந்தாலும் முத்தாலம்மன் ஃபேன்சி ஸ்டோர்ல தான் மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடுறாப்புல. அண்ணா வணக்கம்ண்ணே, நீங்கள் தான் அந்த கடை ஓனர் அண்ணே.
ஆமாண்ணே, நம்ம ஊர் வந்து கமுதிண்ணே.
எந்த ஊர் நம்மளுக்கு? கமுதின. சூப்பர்ண்ணே. ராமநாதபுரம் மண்ணு, ராமநாதபுரத்து பொண்ணு. சூப்பர் சூப்பர்.
ஆமாம், பயங்கரமாக போயிட்டுருக்குண்ணே.
எப்படி வியாபாரம் எல்லாம் போயிட்டு இருக்கானே? ரூபாய் எப்படி பத்து ரூபாய்க்கெல்லாம் முடியல கம்மி கட்டுப்படி ஆகுமா?
எல்லாம் ஒரு ஆஃபரில் தானே,
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆஃபரில் சூப்பராக வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க.
அவ்வளோதானே.
வச்சிங்கன்னா உங்களுடைய காதலோட காதலர்களோட பேர் எழுதுறதுக்கு அண்ணன் வந்து ரிங்கில் வரைக்கும் எழுதி தருவார். மோதிரத்தை கொடுத்தீங்கன்னாலும் பேர் ஒரே விலை ஒரே பேருங்கிற மாதிரி அண்ணன் சூப்பராக எழுதிக்கிட்டு இருக்காப்புல. அங்கே ஒரு காட்டினுக்குள்ள பேர் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூப்பர் கடை உள்ள இருக்கு. தெரியுமா?
ராமநாதபுரம்.
ராமநாதபுரத்தில் என்ன என்ன ஓடிக்கிட்டு இருக்கீங்க? கீச்சனில் வாங்குறீங்களா? என்ன என்ன விஷயம்?
ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க.
ஃப்ரெண்ட்ஸு கொடுக்குறதுக்கா? ஏன் கீச்சனை கொடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க?
சும்மா.
சும்மா நம்ம நினைவாக வச்சிருப்பாங்க. உங்கள் பேர் என்ன?
ஹன்சிகா.
நல்ல பேராக இருக்கானே. படம் வரும்போதே வச்சுட்டீங்களா? படத்துக்கு முன்னாடி வச்சுட்டீங்களா? ஆ, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு பேர் சூப்பர்.
ஃபாத்திமா.
பார்த்தீங்களா, இதான் எங்கள் ராமநாதபுரம். ஒரு இந்து நண்பருக்கு முஸ்லீம் நண்பர் தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஹன்சிகா பாத்திமாவுக்கு ஒரு சூப்பரான கடை. தம்பி நீங்கள் எதுவும் வாங்கலையா? தம்பி சும்மா நல்லா இருக்கீங்களா? என்ன ஓடிக்கிட்டு இருக்கு உள்ள?
நல்லா இருக்கேன். ஆ, உள்ள ராட்டனம் இதெல்லாம் சுற்றுறாங்க.
ஆ, வேற
வேற ட்ரெயின் டிராகன் எல்லாம் போகிறாங்க.
எல்லாரும் போறாங்க, நம்ம ஏன் போல?
அவன் போயிட்டு வந்துட்டோம்.
பாட்டி காசு தரலையா?
தட்டாங்க.
பாத்தீங்களா, இப்படி ஒரு பாட்டி கிடைக்கணும். எவ்வளோ நாளும் காசு கொடுத்தாப்புல, எவ்வளோ செலவாயிருக்கு மொத்தம்?
பத்தா எழுநூறுவா.
பாத்தீங்களா, பேரனுக்காண்டி இந்த நம்ம அம்மா வந்து எழுநூறுவா செலவு பண்ணியிருக்காப்புல. என்னம்மா கேட்டாப்புல, உள்ள சேட்டை பண்ணாப்லையா?
இல்லை இல்லை, சேட்டை என்ன பண்ணல.
டைட்டானிக் கப்பலை பற்றி என்ஜாய் பண்ணியிருக்காப்புல. எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
ஆ, என்ஜாய் பண்ண. நாங்கள் செம்படையார் குளம்.
செம்படையார் குளத்துலேருந்து வந்திருக்கேன்.
இங்கே உச்சப்புளி சைடு.
உச்சப்புள்ளிலேருந்து அங்கேருந்து வண்டி எடுத்து வர்றீங்களாம்மா? அந்த அளவுக்கு உங்கள் பேர்?
ஆமாம்.
என் பேர் சாய் வருண்.
சாய் வருண். ஏன் சாயாம நிற்கிறீங்க? தம்பி பேர் சாய் வருணா இருந்தாலும் ஸ்டெடியாக நிற்கிறாப்புல. இந்த நிகழ்ச்சி எப்போ போடுவீங்கன்னு கேட்குறிய? மேலே உள்ளவருக்கு தான் தெரியும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துடும். தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. பாயிண்ட் அடிச்சாப்புல. தொண்ணூறு கிட்ஸில் நம்ம சாப்பிட்டு அந்த சூட மிட்டாய், சுத்திர மிட்டாய், ஜவுக்கு மிட்டாய், அப்புறம் படிக்கல் மிட்டாய், எடக்கல் மிட்டாயிலேருந்து எல்லாமே இருக்குது. அந்த கோல்டு காயின் மிட்டாயெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ டிமாண்டாக இருக்கும். கல்கோனாலேருந்து சுத்திர மிட்டாய் வரைக்குமே வச்சிருக்காப்புல. நிறைய ஊரில் நைன்டி கிட்ஸ் கடை இருக்குன்னு நம்ம வந்து எப்படா கிடைக்குன்னு எதிர்பார்த்துருப்போம். அண்ணன் ஒரு சூப்பரான கடை வச்சிருக்காரு, நைன்டி கிட்ஸ் கடை. இதெல்லாம் நான் அப்போ பார்த்தது கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி. திருப்பி அண்ணன் கொண்டு வந்திருக்காப்புல. இது வந்து ஊரியால வந்து ஸ்பூனில் இழந்த போல இருக்கும். அண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, நல்லா போதானே. ஸோ நைன்டி கிட்ஸில் நீங்கள் மிஸ் பண்ண மிட்டாய் எல்லாமே இங்கே வாங்கலாம், மறந்துடாமல் டைட்டானிக் வாங்க. அண்ணன் வந்து எதை எடுத்தாலும் நூறுரூவா தான் சொல்கிறாரு. உள்ள பாட்டு மாமாவை பொண்ணை கொடுன்னு பாட்டு போடுறாரு. அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சா? சூப்பர்ண்ணே, மாமா பொண்ணை கொடுன்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு ரஜினிகாந்த் மாதிரி அண்ணன் நிற்கிறாப்புல. எதை எடுத்தாலும் எவ்வளோண்ணே?
நூறுரூபா.
ஐம்பது ரூபா குறைச்சி கொடுத்தா ஐம்பது ரூபாய்க்கு பொருள் இருக்குங்க.
ஐம்பது ரூபா இருக்குல்ல, ஐம்பது ரூபா பொருள் தான் இருக்குது.
நீ கொண்டு எவ்வளோ கொண்டு வந்தாலும் சரி அவ்வளோதுக்கு அண்ணன் வச்சிருக்காப்புல. சூப்பர் கடை, சின்ன சரவணா ஸ்டோர் மாதிரி இருக்கு. இது கலர் கலராக இருந்தாலே நம்மளுக்கு பகலில் பசு மாதிரி தெரியாது. தலைவரை லைட்டிங் கலரில் வச்சு வச்சிருக்காரு. சுட்டாலும் தெரியாது, சுட்டாலும் தெரியாது. சுட்டாலும் பரிசு கொடுப்பீங்களா? பரிசுல சுட்டா சந்தோஷப்பட்டு போயிட்டே இருக்குதுல. பரிசு வேற கொடுப்பான் இன்னும் கொடுக்குற மூணு ரூபாய்க்குன்னு. பாப்பா நல்லா இருக்கலாமா?
போயிட்டு
நல்லா போயிட்டு இருக்கா? அப்பா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா?
வாங்கி கொடுக்கல.
கொடுக்கவே இல்லை. அப்பானாலே அப்படித்தான், எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாப்ல. அப்புறம் எப்படி வீட்டுக்கு போற மாதிரி இருக்கா, இங்கே இருக்கிற மாதிரி பிளானா?
வீட்டுக்கு போகிற பண்ணாங்க.
போற மாதிரி தான் இருக்கு. வாங்கி தந்தாலும் நம்ம பெரிய ஆளா போய் வாங்கிடுவோம். யாரும் தூக்கிட்டீல தம்பி பார்த்தாரு, வீட்டுக்கு போ, வண்டி இல்லைன்னா அந்த கார்லயே சல்லுன்னு போயிருவாப்ல. இந்த பிரம்மாண்டமான டைட்டானிக் பொருட்காட்சியில டிட்டிஸ் மீடியா தம்பியை பார்த்துருப்போம். ராமநாகரம் செலிபிரிட்டி சாயத்துல என்னத்துல இது நம்ம கடை வச்சிருக்குமா?
செலிபிரிட்டிலாம் இல்லை ப்ரோ. ஆமாம், நம்ம அண்ணன் தான்.
அதான் ட்ரிபிள் சாக்லேட் போட்டுறீங்க. ட்ரிபிள் சாக்லேட்டா என்ன கணக்கு அது?
அது வந்து இது என்ன ப்ரோ, அது ஏதாவது சொல்லுங்கடா.
ஏதாவது சொல்லுங்கடா, திடீர்னு கன்னட கொடுத்து. மூளைக்கு வேலை கடை. இந்த மாதிரி ஒரு பால் கொடுப்பாப்ல, அப்படி மேல இருந்து தூக்கி போட்டோம்னா கவுண்டிங் வரும். இப்போ மூணாம் நம்பர் விழுந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காப்ல. அக்கா, யாருக்காச்சும் டிவி விழுந்திருக்கா?
நான் கூட்டம் நிறையா இருக்கும் பாரு, உழுகுறோம்.
உண்மைதானா? மிக்சிலாம் கிடைக்குமா? இப்போ ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்து ஒருத்தருக்கு டிவி கிடைச்சிருச்சுன்னா அது நம்ம கம்பெனி கட்டுப்படி ஆகுது எப்படி?
கட்டிப்பட ஆகிறது தான், என்ன பண்ணுறது, கொடுத்துட்டோம்.
அதனால யாரும் டிவிக்கெல்லாம் போடாதீங்க, சின்ன பலூன்களுன்னு வாங்கிக்கன்னு சொல்றிய.
இல்லை, போட்டால் கொடுத்துருவோம், எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகே, அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கிறது.
ஆமாம்.
என்னென்ன பார்த்தோம்னா சூரியவம்சம் ரோட்ல சரத்குமார் தேவயானி மாதிரி இருக்காப்புல, அதிர்ஷ்டம் அழைக்கிறதுங்கிறது மாதிரி மக்கள் எல்லாரும் ஆர்வமாக போட்டுட்டு இருக்காப்புல. என்ன வந்து அண்ணா வாங்கின நல்லா இருக்கலாண்ணே?
நல்லா இருக்குண்ணே.
எப்படிண்ணே ஃபெஸ்டிவல் எப்படிண்ணே போயிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்குண்ணே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கானே?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குண்ணே.
ரொம்ப ஹாப்பி. அரே அதே தான். எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம வாலி நோக்கம்ண்ணே.
அங்கிருக்கு ஆ ஆ
வண்டி பார்க்க நல்லா பார்க்க நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பிள்ளைகள் இந்த பிள்ளை குழந்தைகளுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி சரி. பெத்த கடமையே நிறைவேற்றிட்டிய.
ரொம்ப மகி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேண்ணே ஓகேண்ணே, மனம் நிறைஞ்சிருச்சு உங்களுக்கு.
மனம் நிறைஞ்சிருச்சு.
நல்லா இருக்கானே பேய் நல்லா போயிட்டு இருக்கானே? நல்லா போயிட்டு இருக்கானே மக்கள்லாம்? எத்தனை பேய் இருக்கு உள்ள?
உள்ளக்க ஆறு இது இருக்கும்.
உள்ள ஆறு பேயே பிடிச்சிட்டு வந்து வச்சிருக்காப்புல. இங்கேயே நிற்குமா? நைட்டு வீட்டுக்கு போயிருமா?
அது இங்கே தான் இருக்கும்.
இங்கே தான் இருக்கேன். ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும், ஃபெஸ்டிவல் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருக்கேன். ஓகே தல. தல ஓ ரைட், எனக்கு three D three D show வச்சிருக்கீங்க.
எல்லாம் முன்னாடி வரவும் சின்ன பிள்ளை பார்க்கறதுக்கு. three D three ஆமாம், ஆ போயிட்டுருக்கு.
ஓகே தல, நல்லா போயிட்டு இருக்கா?
Okay sir.
okay தல, thanks தல. ஓகே தல. அது யார் அண்ணா வாங்கண்ணே, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
Kilakarai யில இருந்தா
சார் நம்ம ஊர் Kilakarai. எந்த தெரு?
புதுக்குடி.
புதுக்குடியிலேருந்து வந்திருக்காப்புல. நம்ம Kilakarai மண்ணு பாப்பா.
என் வேர்கள் சாயவில்லை ஒரு பட்டாம்பூச்சி மோத அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது அது தரையில் விழுந்ததடி.
Kilakarai யில இப்படி ஒரு சிங்கரா? ஏன் நீங்க வெளியில பாட்டு யாருமே கேட்கல?
இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கேன்.
ஸோ தலை வந்து இன்ஸ்டாகிராம் வச்சிருக்காரு, நிறைய விஜய் பாட்டு பாடுவாரு, வாய்ஸ்ல மெலடிஸ் பண்ணாரு. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா தலைவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்கு. அந்த அளவுக்கு இன்ஸ்டாகிராம் எடுத்துருக்காரு. ரொம்ப thanks தலை.
Thank you.
ஏப்பா என்னப்பா பண்ண போறிய?
இதை அப்படியே கொண்டு போலீஸ்ல கொடுத்துருவான், நைட்டு வந்து தூக்கிட்டு போயிருவாப்ல. இல்லம்மா, இது எப்படி வியாபாரம் போயிட்டு இருக்கு?
வியாபாரம் ஏதோ போகுதுப்பா.
ஏன் இந்த ஊஞ்சல் யாரும் ஏற மாட்டாப்ல?
ஏன் ஆள் ஏறுதா? ஏறுறா ஏறுது.
ஏற போக போய்கிட்டு இருக்கு. இது இந்த சூரியவம்சம் படத்துல கல்லாப்பட்டி இருக்கும்ல, எடு ஒரு ஐம்பதாயிரம் இருக்குமா?
தூக்கிட்டு போக போறீங்களா?
ஏ இருக்கட்டும் இருக்கட்டும், பத்திரமா இருக்கட்டும். ஸோ நல்லபடியாக வியாபாரம் ஓடட்டுமா? உங்க பேரு?
நல்லா நல்லா ஒடியா வேறு செல்லம்மா.
செல்லம்மாடா.
நிமிஷம் ஓடும்.
ஓகே ஓகே. ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அதை பார்த்துக்கலாம்.
ஆ ரியலாக இருக்கும். நீங்கள் லைட்டாக போட்டு பாருங்க.
நல்ல தலையில சுத்திராது.
அவ்வளோலாம் மோசமாக இருக்கும்.
வாவ், தலை வந்து அதில் மேலே மாட்டி விட்டாரு. நம்ம அந்த காஷ்மீர் பள்ளத்தாக்குக்குள்ள போற மாதிரி அங்கே ஒரு ரிவர்லாம் இருக்கு. ஆ தலை தலை பெரிய ட்ரெயின்லாம் உள்ள போகுது. அதுக்கப்புறம் வேற எதுவும் மேஜிக் பண்ணுவீங்களா?
ஆ போக போக ஸ்பீடு ஏறும்.
ஆ வேணாம் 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 வேணாம். சூப்பர் தலை, சூப்பர் தலை.
முடிஞ்சிட்டு கடைசி அது போட்டு பார்த்துருவாங்க.
ஆ ஐம்பது ரூபா கொடுத்து யோசிச்சிருப்பீங்க நீங்க. ஐம்பது ரூபாயில காஷ்மீரை பார்த்துட்டு வந்துடலாம். சூப்பர் தலை, சூப்பர் தலை.
சரி.
ஸோ தலை வந்து டீட்டெயில்ஸ் பண்ணி. அண்ணா வாங்கண்ணே, எந்த ஊருண்ணே?
ஆ Ramnad போகிறேன்.
Ramnad ல எப்படி எப்படிண்ணே போயிட்டு இருக்கு அந்த இதுல?
இது நல்லா போய்கிட்டு இருக்கு.
கப்பலில் யாரெல்லாம் பார்த்தீங்க?
அப்போ நான் போகல, இப்போ தான் வந்தேன்.
கப்பலுக்குன்னு போவே இல்லை, இப்படியே பொத்திட்டு வந்துட்டீங்களா?
டிக்கெட் எடுத்து வந்தேன்.
இப்படியே வந்து பூமிக்குள்ள இருந்து மேலே ஏறி வந்துட்டாப்ல.
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ தான் வந்தேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆ ஓகேண்ணா.
இதே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் தான் உள்ள ஒவ்வொரு இடமா பார்த்து போகணும்.
ஆ ஆ அண்ணன் முடிய போகிற இடத்துல இப்போ தான் உள்ளே வந்து இனிமேல் உள்ள பாப்பாப்புல. ரொம்ப நன்றிண்ணே.
ஆமாம், ஆ ரைட், ஓகே, நல்லது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்பளம் மிளகா பச்சை இது இல்லாமல் எந்த ஒரு பொருட்காட்சியுமே ஃபுல்லாகாது. அண்ணன் வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு காலிஃப்ளவரை பொரிச்சு வச்சிருக்காரு. டேஸ்ட்டே இல்லை, பார்க்கவே பக்காவாக இருக்குது, டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. அண்ணா சாரிண்ணா. அடுத்து வந்து பார்த்தோம்னா டெல்லி அப்பளம், அதுக்கடுத்து ஊட்டி மிளகா பச்சி, அதுக்கடுத்து அங்கே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அந்த நார்த் இந்தியன் சாட் ஐட்டம்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. அண்ணா இது பேர் என்ன? இது பேர் நூடுல்ஸ் தான். இது பேர் பிளேட் நூடுல்ஸு. இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும், சைனால இருந்து வந்தது. அண்ணன் ஏதோ ஒரு குழம்பு வச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் பாவா போச்சு, வடை பாவு, மசாலா பூரி. சூப்பர்ண்ணே சூப்பர் அண்ணா. வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கானே? மக்கள் பானிபூரி விரும்பி சாப்பிட்றாப்லையா? ஓகேண்ணா. இது என்னது?
மசாலா பூரி.
சூப்பர் சூப்பர். மசாலா பூரி வரைக்கும் அண்ணன் வச்சிருக்காப்புல. வச்சதோட இல்லாமல் இந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நூறு மக்கள் ஒரே நேரத்தில் உட்கார அளவுக்கு சேர்ஸ் எல்லாமே போட்டு வச்சிருக்காரு. எல்லாரும் நல்லா குடும்பத்தோட சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காப்புல. டைட்டானிக் கப்பலும் மாசா இருக்கு. கொலம்பஸ் ராட்டினம், அதுக்கப்புறம் அந்த கப்பல் ராட்டினம். இதுக்குள்ள வந்து பார்த்தோம்னா இவர் யாருன்னு தெரியல, ஒரு மோட்டோ பொட்டு மாதிரி இருக்காப்புல. குழந்தைகளுக்கான ராட்டினம், ஏறி குதிக்கிறது. ஸோ சூப்பர் ட்ரெயின் வரைக்கும் வச்சிருக்காப்புல. இது ஒரு ஜாமியா மஸ்ஜித். சூப்பர் சூப்பர்ண்ணே. பாப்பா எப்படிமா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எந்த அளவுக்கு எக்ஸைட் ஆயிருக்கீங்க?
சூப்பர்.
அப்பா கூட்டிட்டு வந்தாங்க, என்ஜாய் பண்ணிட்டோம். எதுவும் வாங்கி கொடுத்தாங்களா? ஊஞ்சல் ஆடினீங்களா? இந்த ஸ்பாட்ல பிடிச்ச இடம்னா ஏதோ சொல்லுவீங்க, ரொம்ப பிடிச்ச இடம்னா?
Food court.
அதே தான், சோறு கண்ட இடமே சொர்க்கம். ஃபுட் கோர்ட்ல மாசா இருக்கு. தம்பி வந்து டியூஷன் முடிச்சு அப்படியே வந்துட்டீங்களா?
இல்ல இல்ல, பாப்பாவோட பேக்.
ஆ ஸோ பாப்பாவோட திங்ஸ் அந்த பத்தியில அந்த குட்டி பாப்பா அழகா மல்லிகை பூ வச்சிருக்காப்புல. இவங்களோட ஜாமான புள்ள இந்த பேக்ல வச்சுட்டு, ஓ இவங்க பாப்பா.
ஆமாம் ஆமாம்
ஸோ இவங்க திங்ஸ் எல்லாமே சேஃப்டியாக ஒரு அண்ணனா பொறுப்பா எடுத்து வச்சிருக்காப்புல. ரொம்பவே பிரம்மாண்டமான இருந்த இந்த டைட்டானிக் கப்பலோட திருவிழா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் என்ஜாய் பண்ணாங்க. இதை வந்து ரெடி பண்ணது அந்த அண்ணன் தான்.
ஆமாம்.
எப்படி எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நாங்கள் ஒரு ப பதினோரு வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இங்கே போடுற லைட்டிங்கு, ஊஞ்சா
ஆமாம், எல்லாமே நம்ம ஊஞ்சல் ஈஞ்சல் ராட்டினத்துக்கு லைட்டிங்ஸு எல்லாமே நம்ம கையில் வச்சுருக்கோம், நம்ம தான் போடுறோம்.
எல்லாமே கையில் வச்சிருக்கீங்க.
இது மட்டும் இல்லாமல் ரெண்டு எக்ஸிபிஷன் நம்ம ஜாமான் தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
இப்போ இதை பார்த்துட்டு யாராவது அவங்க ஊரில் ஒரு ராட்டினம் போடணும்னு சொன்னால் சூப்பர்ண்ணே.
போடணும்னு சொன்னால் நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மற்ற பிள்ளைங்க ரொம்ப சேட்டை பண்ணுச்சுன்னா சிம்பிளான விஷயம், கொண்டு போய் இதுக்குள்ள தள்ளி விட்டோம்னா அது பாட்டில் தண்ணிக்குள்ள தத்தளிச்சுட்டே கிடக்கும். நம்ம ஒரு பாப்பா நல்லா இருக்கலாமா? எப்படி இருக்கு அந்த ராட்டினம்? தெரியல, கைக்கலாம்.
நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் தல சூப்பர் தல. எப்படி போயிட்டு இருக்கு?
எப்படி எல்லாம் சிறப்பாக போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணிட்டீங்க. கீழே கிடத்துல ஓகே தல சார்.
ஆமாம், Kilakarai
கீழே கிடத்துல நம்ம தலை வந்திருக்காப்புல. ரொம்ப நன்றி தல.
நம்ம ஊரோட இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. எல்லாமே நல்லா சிறப்பாக தான் வச்சிருக்காங்க எல்லாமே.
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மங்கலத்திலிருந்து நம்ம லாத்தா வந்திருக்காப்புல. சந்தோஷமா இருந்துச்சு.
இதுகளில் தான் பெரிய இதுகளில் தான் பிள்ளைய மருமக்க மாதிரி எல்லாரும் எல்லாம் இது பண்ணி பார்த்து நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
எல்லாருமே நல்லா அதில் விளையாண்டுட்டாப்புல. கடைகள்லாம் நல்லா இருந்துச்சா? அதே போகுது.
அதனால ஆ.
ஆ கொஞ்சம் குறைச்சி என்ன ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து அடிக்கடி வரலாம்.
டைட்டானிக் கப்பல் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ஆ பார்த்துருக்கீங்களா?
ஆ, பிள்ளையெல்லாம் ஏறிச்சுங்க, மருமக்கு மரம்லாம் போச்சுங்க.
உள்ள பார்த்துட்டு வந்துட்டாப்ல. நீங்க டைட்டானிக் கப்பல் நேரில் பார்த்துருக்கீங்களா?
நம்ம பார்த்து பார்க்கல.
நம்ம படத்துலையும் பார்க்கல, நேர்லையும் பார்க்கல. சரிம்மா சரிம்மா. இப்போ பிள்ளைங்களோட வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டீங்க.
ம், ஆமாம்.
ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆர்எஸ் மங்கலத்தில் அம்மா, மக, மருமக, பேரன், பேத்தி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காப்புல. இதுதான் கிட்ஸ் வேர்ல்டு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காப்புல. வணக்கண்ணே.
நம்ம ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மக்களுக்கு இங்கே பொழுது போகிறதுக்கு எந்த அம்சங்களும் கிடையாது அதிக அளவில்.
ம் ஆமாண்ணே. ம்
நம்ம மாவ நான் ராமநாதபுரம் மாவட்டம் சார்ந்தவன் தான்.
ஆ
அந்த மாவட்ட மக்களுக்கு பெரும்பாலும் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டியது எனது நோக்கம்.
ஆ
அதனால் ஒவ்வொரு விடுமுறை காலங்களும் ஃபெஸ்டிவல் காலங்கள்லையும் இதற்கு முன்னாடி பொருட்காட்சி நடத்தி விதவிதமான ராட்டினங்களுடன் பொழுதுபோக்கு அம்சங்களுடைய ஸ்டால்ஸுகள், மகளிருக்கான பேன்சி பொருட்கள் எல்லா கடைகளையும் அமைத்து வருகிறோம்.
ம் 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 ஆ ம் ஆ
நமது ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட மக்கள் குழந்தைகள் மிகவும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த மகர்ணம பொட்டலை மிகவும் விரிவுபடுத்தி, இதற்கு முன்பு பாகுபலி பொருட்காட்சி, போன சம்மர் காலத்தில் சுனா வேர்ல்டு எக்ஸிபிஷன் நம்ம தான் நடத்தினோம்.
ஆ ஆ ம் ம்
அதே மாதிரி இந்த இந்த தடவை அட்வான்டேஜாக இதுக்கு மேலே ரொம்ப பெரிய லெவலில் ஒரு டைட்டானிக் கப்பலை தத்ரூபமாக உருவாக்கி நாங்கள் வந்து அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே மக்கள் உள்ளே போயிட்டு அந்த கப்பலுக்குள்ளே சுற்றி நீங்கள் என்ன அந்த டைட்டானிக் கப்பலை சுற்றி பார்க்கணுங்கிற ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் சுற்றி வெளியில் வந்தவொடனே தான் அந்த அம்யூஸ்மெண்ட் விளையாடுற விளையாட்டு உபகரணங்கள் தெரியும்.
ஆ ஆ ஆ ஓ, அப்போ அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் நம்ம டைட்டானிக் கப்பலுக்குள்ளே இருக்கிற ஃபீல் இருக்கும்.
டைட்டானிக் கப்பலுக்குள்ளேயே தான் இருக்கும் ஃபீலிங். நீங்கள் கப்பலை போய் தேடி போக வேணாம், இங்கே வந்துடலாம். நீங்கள் கடலுக்கு போக வேணாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. கப்பலையே ராமநாதபுரத்தில் இறக்கிட்டீங்க.
இறக்கிறது.
ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு பொழுதுபோக்கு அம்சம்ங்கிற இந்த டைமு டைட்டானிக் கப்பல் இறக்கினதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ டைட்டானிக் கப்பலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைய இருந்துச்சு. தின்பண்ட கடைகள், டைட்டானிக் கப்பலுக்குள்ளே போயிட்டு வந்த ஒரு உணர்வையே கொடுத்துச்சுன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாமே பார்த்துருப்பீங்க. பார்த்ததோடு இல்லாமல் மகரம் பொட்டில் இருக்கிற இந்த ஒரு இடத்துக்கு வாங்க. நுழைவு கட்டணம் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஒரு நல்ல புத்துணர்வோட போகிறதுக்கு இந்த டைட்டானிக் கப்பல் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துகிட்டு இருக்க மாப்பிள்ளை மனோபாதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.